காலம் காலமாக பெண்மையை போற்றி வருகிற நாடுதான் நம்முடைய நாடு. 2000 ஆண்டு காலத்திற்கு முன்னால் எழுந்த சங்க இலக்கியத்திலே புறநானூற்றிலே பொன்முடியார் என்ற ஒரு பெண்பார் புலவர் பாடுகிறார். ஈன்று புறம் தருதல் என் தலைக்கடனே, சான்றோ நோக்குதல் தந்தைக்கு கடனே, வேல் வடித்து கொடுத்தல் கொல்லர்க்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தர்க்கு கடனே, ஒளிரு வாழ் அரும் சமும் முறுக்கி களிறு எரிந்து பெயர்தல் காளைக்கு கடனே என்று. ஒவ்வொரு சொல்லுக்கும் காலந்தோறும் பொருள் மாற்றம் என்பது ஏற்படும். இன்றைக்கு கடன் என்று சொன்னால் ஊரை சுற்றி இருக்கிற கடன் என்பது பொருள். ஆனால் அன்றைக்கு கடன் என்று சொன்னால் கடமை என்பது பொருள். ஒரு பெண்ணிற்கு எது கடமையாம்? குழந்தையை பெற்றுத் தருவதுதான் தலைக்கடன் என்று சொன்னார். சான்றோனாக்குவது தந்தைக்குரிய கடமை என்று சொன்னார். வேலை வடித்து கொடுப்பது கொல்லர்க்குரிய கடமை என்று சொன்னார். ஒழுக்கத்தை கற்பிப்பது அரசனுக்குரிய கடமை என்று சொன்னார். கொல்லன் வடித்து கொடுத்த வேலை கொண்டு களிரை எறிந்து வீரத்தை வெளிப்படுத்துவது ஆண்மகனுக்கு கடமை என்று சொன்னார். இந்த பாடலிலே ஒரு நுட்பத்தை நாம் காண வேண்டும். மற்ற அடிகளிலெல்லாம் கடன் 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 என்று சொன்ன அந்த புலவர் முதல் அடியில் மட்டும் ஈன்று புறம் தருதல் என் தலைக்கடனே என்று சொன்னார். காரணம் என்ன? மற்றவர்களெல்லாம் ஒருவேளை தன்னுடைய கடமையை செய்ய தவறிவிட்டாலும் அந்த கடமைகளையும் சேர்த்து செய்யக்கூடியவள் பெண் என்பதனால்தான் குழந்தையை பெற்றுத் தருவது என்னுடைய தலைக்கடன் என்று சொல்லி தலை என்ற ஒரு சொல்லை சேர்த்து சொன்னார் என்று பார்க்கிறோம்.